Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். செய்திகளை பார்வையிடும் நீங்கள் எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து ஆதரவு வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். அறுபது அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
பிரான்சின் கப்பல் ஒன்று இலங்கையின் Colombo துறைமுகத்திற்கு சென்றுள்ளது. நல்லெண்ண விஜயத்தை மேற்கொண்டே இந்த கப்பல் Colombo சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரெஞ்சு கடற்படையின் போத்தோம் போப்ரி என்ற கப்பல் நல்லெண்ண பயணத்தை மேற்கொண்டு Colombo துறைமுகத்தை மே ஒன்பதாம் தேதி காலை சென்றடைந்துள்ளது. இந்த கப்பல் எண்பது மீட்டர் நீளம் கொண்டது. ஐம்பத்தெட்டு அங்கத்தவர்களை கொண்டிருக்கிறது. கொமாண்டர் பேட்டியோ டிமிட்ரி தலைமையில் இது இயங்குகிறது. இந்த கப்பல் தற்பொழுது இலங்கையின் சில சுற்றுலா தலங்களை பார்வையிட திட்டமிட்டுள்ளது. மே பதிமூன்று அன்று Colombo இல் இருந்து இந்த கப்பல் மீண்டும் புறப்பட உள்ளது.
சமாதானத்திற்காக போராட்டத்தை ஒருபோதும் நிறைவு செய்ய முடியாது என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போரின் எண்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை நினைவுகூரும் விதமாக பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ Paris இல் நடைபெற்ற நினைவூட்டல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வேளையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து மே எட்டாம் தேதியை நினைவுகூரும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இரண்டாம் உலகப் போரில் இறந்த வீரர்களை நினைவு கூர்வதற்கும் அமைதியான தியானங்களுக்காகவும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மேக்ரோ மற்றும் ஏனைய உயர்மட்ட அதிகாரிகள் போரில் இறந்த வீரர்களின் நினைவாக மலர்கள் வைத்து மரியாதை செலுத்தினர். போரின் முடிவு மற்றும் அதன் பின்னர் ஐரோப்பாவில் ஏற்பட்ட அமைதி முக்கியத்துவத்தையும் இந்த நிகழ்ச்சி நினைவு கூர்ந்தது. இந்த நினைவுகூரல் நிகழ்ச்சி போரின் முடிவை நினைவு கூர்வதற்கும் எதிர்காலத்தில் அமைதியை நிலைநிறுத்துவதற்குமான முயற்சிகளை வலுப்படுத்துவதற்கும் ஒரு வாய்ப்பாக அமைந்தது. சமாதான இசை நிகழ்ச்சி மே எட்டு இரவு பிரான்சில் புகழ்பெற்ற இசை கலைஞர்களுடன் நடைபெற்றிருந்தது. அல்ஜீரிய மக்கள் செய்தி படுகொலைகளை இரண்டாம் உலகப் போரின் முடிவை நினைவுகூரும் நாளில் நடந்த ஒரு கொடூரமான சம்பவம் என நினைவு கூர்ந்துள்ளனர். இது பிரான்சின் ஆளுமையின் கீழ் இருந்த அல்ஜீரியாவில் நடைபெற்ற ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு மே எட்டாம் தேதி அல்ஜீரியாவின் சேதி நகரில் அல்ஜீரிய கொடியை ஏந்திய போராட்டக்காரர்கள் மீது பிரெஞ்சு படைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தின. இதன் விளைவாக ஆயிரக்கணக்கான அல்ஜீரியர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த சம்பவம் அல்ஜீரிய தேசியவாதிகளை ஆயுத போராட்டத்தை தொடங்க தூண்டியது. இது அல்ஜீரியாவின் சுதந்திர போருக்கு வழிவகுத்தது. இந்த சம்பவம் பிரான்சில் நீண்ட காலமாக மறக்கப்பட்டிருந்தாலும் இது இன்றும் அல்ஜீரியா மற்றும் France நாடுகளுக்கு இடையேயான உறவுகளில் கடும் பாதிப்பை ஏற்படுத்தி நிற்கின்றது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. அமெரிக்கா உக்ரைன் நாடுகளுடன் இணைந்த போர் நிறுத்தத்திற்கு France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அழைப்பு விடுத்துள்ளார். உக்ரைனில் முப்பது நாட்கள் போர் நிறுத்தம் ஒன்றுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் அந்த அழைப்புடன் ஐரோப்பாவும் இணைந்து கொள்வதாக France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். நிபந்தனையற்ற முப்பது நாள் போர் நிறுத்தத்திற்கான மிக தெளிவான ட்ரம்பின் அழைப்பு விடுக்கப்பட்ட மறுகணம் ரஷ்யா நிச்சயமாக இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மூன்று நாட்கள் போர் நிறுத்தம் இல்லை, முப்பது நாட்கள் போர் நிறுத்தம் என போலந்து நாட்டு ஊடகம் ஒன்றுக்கு எமானுவேல் மேக்ரோ தெரிவித்திருக்கிறார். உக்ரைன் நாடு இரண்டு மாதங்களுக்கு முன்பே போர் நிறுத்தத்திற்கு தயாராகிவிட்டது. இப்பொழுது ரஷ்யாவும் அதனை மேற்கொள்ள வேண்டும் என்று எமானுவேல் மேக்ரோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் ஆகியோருக்கு இடையில் சந்திப்பு நடைபெற்றுள்ளது. France நான்சி நகரில் இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. இரண்டு நாட்டு தலைவர்களும் பிரெஞ்சு போலந்து உத்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். பிரான்சும் போலந்தும் தங்கள் பாதுகாப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்தியுள்ளன. அமெரிக்காவின் ஆதரவு குறித்த சந்தேகங்களுக்கு இடையே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் பாதுகாப்பு ஆற்றல் துறைகளில் நெருக்கமான ஒத்துழைப்பை நோக்கமாக கொண்டுள்ளது. ஆயினும் France நாட்டின் அணு ஆயுதங்களுக்கு அணுகல் குறித்து இந்த ஒப்பந்தத்தில் எந்த விடயமும் குறிப்பிடப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
France போலந்து உடன்படிக்கை ஒப்பந்தம் ஒரு நாட்டுக்கு தாக்குதல் ஏற்பட்டால் மற்றைய நாடு இராணுவம் உட்பட பரஸ்பர உதவிகளை வழங்கும் முக்கிய சரத்தை உள்ளடக்கியிருக்கிறது. போலந்து பிரதமர் டொனால்ட் ட்ரஸ்க் இதனை மிகவும் முக்கியத்துவப்படுத்தி கருத்து வெளியிட்டுள்ளார். ரஷ்யாவின் அண்டை நாடாக உள்ள போலந்து ஐரோப்பாவில் முக்கிய இராணுவ சக்தியாக வளர்ந்து வரும் நிலையில் அமெரிக்கா மீதான நம்பிக்கையில் இருந்து விலகி France போன்ற ஐரோப்பிய நாடுகளுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பை விரிவாக்க விரும்புகின்றது. கச்சாத்தாகியுள்ள ஒப்பந்தம் France போலந்து இடையிலான உறவுகளை Germany, இத்தாலி, ஸ்பெயின் ஆகிய நாடுகளுடன் உள்ள உறவுகளுக்கு இணையாக உயர்த்தும் நோக்கில் கையெழுத்தாகியுள்ளது. இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T cash and carry, V T super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T cash and carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், Paris பத்து, லா ஷப்பல். V T Superstore, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. பிரான்சில் ரயில் போக்குவரத்து ஊழியர்களின் வேலை நிறுத்தம் நடைபெற்று வருகின்றது. இந்த போராட்டம் ஜூன் மாதத்திலும் தொடரும் என தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் நான்கு, ஐந்து, பதினோராம் தேதிகளில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட ஊழியர்களை சேஜேதே சிமோனு, தொழிற்சங்கம் அழைப்பு விடுத்திருக்கிறது. ஊதிய உயர்வு கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. சாரதிகள், கட்டுப்பாட்டாளர்கள் உள்ளிட்டவர்களின் வேலை நிறுத்தத்தினால் பொது போக்குவரத்து பாதிக்கப்படும் எனவும் இதில் கலந்து கொள்ள சுத் ரயில் தொழிற்சங்கத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மே நான்கு ஆரம்பித்த வேலை நிறுத்தம் மே ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ஐந்தாவது நாளாக தொடர்ந்திருக்கின்றது. மே பத்து, பதினொன்று ஆகிய வார இறுதி நாட்களிலும் இந்த வேலை நிறுத்தம் தொடர உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் வெளிநாட்டவர்கள் பிரெஞ்சு குடியுரிமையை பெறுவது கடினமாக்கப்படுகிறது. பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ இதற்கான நடவடிக்கைகளை நேரடியாக மேற்கொண்டு வருகின்றார். பிரான்சில் புதிய விதிமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ள பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ வெளிநாட்டவர்கள் பிரெஞ்சு குடியுரிமை பெறுவதை கடினமாக்கியிருக்கிறார். அமைச்சரால் கொண்டுவரப்பட்டுள்ள புதிய விதிமுறைகள் வெளிநாட்டவர்கள் பிரெஞ்சு குடியுரிமை பெறுவதற்கான தகுதிகளை கடுமையாக்கியிருக்கின்றன. அந்த தகுதிகள் பற்றியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் குடியுரிமை பெறுவதற்கான பிரெஞ்சு மொழி திறன் பே து நிலைக்கு உயர்த்தப்பட்டுள்ளது. இது பேச்சு, எழுத்து திறன்களை உள்ளடக்கியது. பிரான்சில் குடியுரிமை பெற விரும்புவோர் பிரெஞ்சு குடியரசின் மதிப்புகளை பின்பற்ற வேண்டும். இதற்காக குடியுரிமை விண்ணப்பதாரர்கள் குடியுரிமை தேர்வு ஒன்றையும் எழுத வேண்டும். ஆறு மாதங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட சிறை தண்டனை பெற்றவர்கள் குடியுரிமை விண்ணப்பத்தை தாக்கல் செய்ய தகுதியற்றவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத நிலையில் உள்ள வெளிநாட்டவர்கள் அல்லது நாடு கடத்தும் உத்தரவு பெற்றவர்களும் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க தகுதி அற்றவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்கள் பொருளாதாரத்தை நிலையானதும் போதுமானதுமாக நிரூபிக்க வேண்டும். நோயாளிகள் அல்லது மாற்றுத் திறனாளிகள் தவிர்ந்த சமூக நலன்கள் பெறுபவர்களும் தகுதியற்றவர்கள் ஆகின்றார்கள். விண்ணப்பதாரர்கள் ஐந்து ஆண்டுகளுக்குள் தொழில் ரீதியான ஒருங்கிணைப்பை நிரூபிக்க வேண்டும். இதற்கு இருபத்தி நான்கு மாதகால ஒப்பந்தம் அல்லது நிரந்தர வேலை வாய்ப்பு இந்த விதிகள் அமுல்படுத்தப்படுவதற்கு முன்னதாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி முதலாம் தேதி முதல் இந்த நடைமுறை மேற்கொள்ளப்படும் என அறிவித்தல் வெளியாகியிருக்கிறது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.